வாடகைதாரருக்கு இனி நிம்மதி. புதிய வாடகைச் சட்டம் 2025 முழு விவரம்.
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வீடு வாடகைக்கு எடுப்பது என்றாலே முதல் நாளிலிருந்து கடைசி நாள் வரை நிச்சயமில்லா பயம். காப்புத்தொகை அதிகமா? வாடகை எப்போது உயரும்? வீட்டு உரிமையாளர் எப்போது கதவை தட்டுவார்? வெளியேற்றுவார்களா? கையெழுத்து ஒப்பந்தமா? சட்ட ரீதியான பாதுகாப்பு இருக்கிறதா? இந்த எல்லா குழப்பங்களுக்கும் மத்திய அரசு புதிய வாடகை விதிகள் 2025 மூலம் ஒரே தடவை தீர்வு கொண்டு வந்திருக்கிறது. இது ஒரு சாதாரண அறிவிப்பில்ல. இந்தியா முழுக்க வாடகை சந்தை எப்படி இயங்கப் போகிறது என்பதை முழுமையாக மாற்றும் புதிய சட்டப்பதிவே இது. நீங்க வீட்டு உரிமையாளராயிருந்தாலும் வாடகைதாரரானாலும் இந்த மாற்றங்கள் உங்களோட நாளாந்த வாழ்க்கையை நேரடியாக தாக்கும். அதனால முழு விவரங்களையும் தெளிவாகவும் மக்களுக்கு ஏற்றபடியும் இன்று விவரமாக பார்க்கப் போகிறோம். இந்தியாவில் வீடு வாடகைக்கு ஒப்பந்தங்கள் பல ஆண்டுகளாக முறைப்படுத்தப்பட்டதாக இல்லை. பலர் கையெழுத்து ஒப்பந்தம் போடுவார்கள், சிலர் ஒப்பந்தமே போட மாட்டார்கள். பல மாநிலங்களில் முற்றிலும் பதிவு செய்யாத ஒப்பந்தங்களே அதிகம் நடைமுறையில் இருந்தன. இதன் விளைவா என்ன? எந்த நேரத்திலும் வீட்டு உரிமையாளர் வாடகையை உயர்த்த முடியும். எந்த காரணமும் சொல்லாமல் வாடகைதாரரை வெளியேற்ற முடியும். வாடகைதாரரும் பல சமயங்களில் வீட்டு உரிமையாளரிடம் பொய் தகவல் சொல்லி ஒப்பந்த மீறல்கள் செய்வார். காவல்துறைக்கு சரியான பதிவுகள் இருக்காது. வாடகை சந்தை முழுவதும் குழப்பமும் அறிக்கையற்ற தன்மையும். இந்த பிரச்சனைகளை ஒரே அடியாக சரி செய்யதான் புதிய வாடகை விதிகள் 2025 கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த விதிகள் நாடு முழுவதும் ஒரே மாதிரி விதிமுறைகள் அமலாக, வீடு வாடகை சந்தை வெளிப்படையாகவும் பாதுகாப்பாகவும் மாற முக்கிய அடித்தளம் அமைக்கிறது. இப்போது இந்த விதிமுறைகளில் உள்ள மிக முக்கியமான மாற்றங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். 1. 60 நாட்களுக்குள் கட்டாய ஆன்லைன் பதிவு. இது மிகச் சிறந்த மாற்றம். வாடகை ஒப்பந்தம் கையெழுத்திட்ட 60 நாட்களுக்குள் கட்டாயம் டிஜிட்டல் முறையில் பதிவு செய்ய வேண்டியது. முன்பு கையால் எழுதப்பட்ட ஒப்பந்தங்களின் மீது முழு நம்பிக்கை வைத்தே வாடகை ஒப்பந்தம் நடந்து வந்தது. அதில்தான் அதிக பிரச்சனை. இனி ஒரு தகராறு வந்தால் சட்டப்படி பாதுகாப்பு கிடைக்க பதிவு செய்யப்பட்ட ஒப்பந்தமே தேவை. மீறினால் அபராதம். மானியத்தை பொறுத்து 5000 ரூபாய் முதல் அபராதம். இதனால் கடந்த காலத்து சரியான பதிவில்லாத ஒப்பந்தங்களிலிருந்து இந்தியாவே வெளியேறப் போகிறது. இது மாற்றம் மட்டுமல்ல, வாடகை சந்தையின் புதிய அடையாளம். 2. காப்புத் தொகைக்கு வரம்பு. முன்பு நகரம் பொறுத்து சில இடங்களில் 10 மாதம், 15 மாதம் அல்லது 20 மாதம் வரை கூட காப்புத்தொகை கேட்டார்கள். மத்திய அரசு இந்த முறையை தீர்மானமாக நிறுத்தியிருக்கிறது.
புதிய வரம்பு: வீட்டிற்கு அதிகபட்சம் 2 மாத வாடகை, வணிக இடங்களுக்கு 6 மாத வாடகை. இதில் மிகப்பெரிய பயன் யாருக்கு? வாடகைதாரர்களுக்கு. குறிப்பாக மெட்ரோ நகரங்களில் காப்புத்தொகை குறைந்தது வீடு தேடுவோர் அளவில் சுமையிலிருந்து தப்புவார்கள். ஒரு குடும்பம் ஒரே நேரத்தில் பெரும் பணத்தை கொடுக்க வேண்டிய நிலை இனி வராது. நில உரிமையாளருக்கும் இது புதிய நடைமுறையை தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. 3. வாடகை உயர்வுக்கான கடுமையான விதி. முன்பு எந்த நேரத்திலும் எவ்வளவு வேண்டுமானாலும் வாடகையை உயர்த்தலாம். இப்போது அதற்கும் ஒரு தெளிவு வந்திருக்கிறது. வாடகை 12 மாதத்திற்கு முன்பு உயர்த்தக்கூடாது. உயர்த்த விரும்பினால் 90 நாட்களுக்கு முன்பாக வாடகைதாரருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும். இதன் மூலம் வாடகைதாரர் திடீரென சிக்கிக்கொள்ளாமல் திட்டமிட முடியும். வீட்டிலிருந்து வெளியேற வேண்டுமா அல்லது பேச்சுவார்த்தை நடத்த வேண்டுமா என்ற முடிவுகளை அமைதியாக எடுக்கலாம்.
இந்த விதிகளுக்கு மிகப்பெரிய ஆதரவோடு சில ஆட்சேபனைகளும் உள்ளன. ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறார்கள்? 1. இந்தியாவுக்கு ஒரு நவீன வெளிப்படையான வாடகை சந்தை இதுவரை இல்லை. இது அதற்கான முதல் படி. இரண்டாவது, மோசடிகள் குறையும். போலி ஒப்பந்தம், மிரட்டல் வெளியேற்றம், அதிக காப்புத்தொகை அனைத்தும் கட்டுப்படும். மூன்றாவது, மாணவர்கள், வேலைக்காக நகரத்திற்கு வரும் இளைஞர்கள், நடுத்தர குடும்பங்கள் பாதுகாப்பாக வீடெடுக்க முடியும். நான்காவது, காவல்துறைக்கும் சொத்துப் பதிவுகளும் வாடகைதாரர் விவரங்களும் தெளிவாக இருக்கும். எதிர்ப்பு பார்வை என்ன சொல்கிறது? சில நில உரிமையாளர்கள் அரசு மிக அதிகமாக தலையிடுகிறது என்று கூறுகின்றனர். காப்புத் தொகையை 2 மாதத்திற்கு மட்டுமே குறைத்ததால் ஆபத்து அதிகம் என்கிறார்கள். குறிப்பாக பழுதுபார்ப்பு செலவுகள், வீட்டை மீண்டும் புதுப்பிக்க வேண்டிய சூழ்நிலைகள் போன்றவை. ஆன்லைன் பதிவு முதியோர் மக்களுக்கு தொந்தரவாகலாம் என்பதும் ஒரு கருத்து. வணிக வளாகங்களில் கூட 6 மாத வரம்பு சில பெரிய நில உரிமையாளர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அரசின் நிலைப்பாடு ஒரே வாக்கியம்: இந்தியாவின் வாடகை சந்தையை நியாயமான, நவீன, சட்டப்படி பாதுகாப்பான புதிய நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதை கேட்டு பெரும்பாலான பொதுமக்கள் ஆதரவாக உள்ளனர். என் நெஞ்சிலிருந்து பேசுகிறேன் நண்பர்களே. இந்தியாவில் வாடகை எடுத்த குடும்பங்கள் எவ்வளவு அவமானங்களை சந்தித்திருக்கிறார்கள். வீட்டு உரிமையாளர் எந்த நேரமும் கதவை தட்டுவது, திடீரென காப்புத் தொகையிலிருந்து பணம் வெட்டி விடுவது அல்லது வாடகை உயர்த்துவது, குடும்பத்தோட, மனைவி குழந்தைகளோட ஒரே நாளில் வெளியேறச் சொல்கிறார்கள். அந்த மனவேதனையை எவ்வளவு பேர் சந்தித்திருக்கிறார்கள். அதேபோல வீட்டு உரிமையாளர்களும் பல பிரச்சனைகள் சந்திக்கிறார்கள். வாடகைதாரர்கள் மாத கணக்கில் வாடகை கொடுக்காமலேயே வீட்டை பிடித்துக் கொண்டு இருப்பார்கள். பழுது பார்ப்பு செய்யாமல் கேடக்கடித்துவிட்டு வீட்டை கொடுத்து விடுவார்கள். இரு தரப்பினருக்கும் பாதுகாப்பு வேண்டியது அவசியம். புதிய வாடகை விதிகள் 2025 இந்தியாவின் வாடகை ஒப்பந்த நடைமுறையில் முழு சீர்திருத்தத்தை தரப்போகிறது. டிஜிட்டல் பதிவு, குறைந்த காப்புத்தொகை, நியாயமான வாடகை உயர்வு, சட்ட ரீதியான வெளியேற்ற பாதுகாப்பு, பழுதுபார்ப்பு உரிமை, காவல் சரிபார்ப்பு, தனியுரிமை பாதுகாப்பு. இது எல்லாம் சேர்ந்து இந்தியா ஒரு நவீன, சமத்துவமான, பாதுகாப்பான வாடகை சந்தைக்கு செல்லும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த புதிய விதிகள் உண்மையிலேயே வாடகைதாரர் நில உரிமையாளர் பிரச்சனைகளை தீர்க்குமா அல்லது இன்னும் திருத்தங்கள் வேண்டுமா? உங்க கருத்தை கீழே சொல்லுங்க. இது Tamizhan IQ. உண்மை பேசுறோம், மக்களுக்காக பேசுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.